வணக்கத்துடன் இது inba talks. தினமும் உங்களோடு பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எனக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், நன்றி. இன்று மலையக தமிழர்களை மையப்படுத்திய ஒரு செய்திகளைத்தான் எடுத்துக்கொண்டு பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் வந்திருக்கின்றேன். காரணம், இன்று நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அந்த செய்தியை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய தகவல்கள், இவைகளை மையப்படுத்திய செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அது சார்ந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். தற்பொழுது உள்ள சூழலில் பல அரசியல் களங்கள் இலங்கையிலே பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. anuraa அவர்களுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில், சில இடங்களில் அவைகள் பாராட்டுக்குரியதாக இருக்கிறது என்கின்ற களங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் புத்தர் தேரர் சிலையை வைப்பதற்காக முயற்சி செய்து அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட தேரர்களுக்கு இன்று பிணை கிடைக்கும் என்ற செய்தி எடுத்து வைக்கப்பட்டது. அந்த பிணைக்காக அவர்கள் மிக தயாராக இருந்தார்கள். அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் அதற்கான ரிட்டு மனுவை தாக்கல் செய்து தங்களுக்கு எப்படியாவது பிணை கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். இன்று அந்த வழக்கு வந்தது. வழக்கு வந்த பொழுது நீதிமன்றம் அந்த வழக்கை பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு மாற்றி வைத்து விட்டது. அப்படி என்றால் மீண்டும் இந்த தேரர்கள் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் களம். இனி பிப்ரவரி மூன்றாம் தேதி இந்த வழக்கு எடுக்கப்பட்டு அவர்களுக்கு பிணை கிடைக்குமா அல்லது அவர்கள் விளக்கமறியலிலே தொடர்வதற்கான ஒரு களம் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் நேற்று நான் ஒரு காணொலியை குறிப்பிட்டிருந்தேன். நான்கு ஆசிரியர்கள் ஒரு மாணவன் என்கின்ற அடிப்படையில் நடந்த ஒரு செய்தி. இதனை மையப்படுத்தி பல ஊடகங்கள் பேசியிருந்தன. நானும் ஒரு காணொலியை பேசியிருந்தேன். இப்பொழுது அதனை மையப்படுத்தி கல்வித்துறை அமைச்சருக்கு எதிரான ஒரு களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், எப்படியாவது கல்வித்துறை அமைச்சரை பிரதமர் பதவியிலிருந்து இறக்கி விட வேண்டும் என்கின்ற செயல்பாடுகளை எடுக்க வேண்டும் என்கின்ற வேகத்தோடும் ஒரு சிலர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து தான் தன்னுடைய செயல்பாடுகளிலிருந்து பின்வாங்க போவதில்லை என்று கல்வித்துறை அமைச்சரும் இலங்கையின் பிரதமருமாக இருக்கக்கூடிய ஹரிணி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹரிணி அவர்களுடைய செயல்பாடுகளின் மீது கடுமையான விமர்சனங்களை தேரர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் ஹரிணி இந்த பதவியில் தொடரக்கூடாது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் ஹரிணி அவர்களை பொறுத்தமட்டில் இவர்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயந்து நான் பின் வாங்குவேனா என்ற களத்தில் அவர் பயணிக்கின்றார். எனவே மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒரு அற அதாவது படிப்பினை சார்ந்த ஒரு சீர்திருத்த திட்டம், தற்பொழுது ஒரு தடுமாற்றத்திற்குள் இருக்கிறதா அல்லது அதை நிறைவேற்றுவதற்கான களங்கள் செயல் வடிவம் காண்பதற்கான ஒரு சூழலை எட்டுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் மலையகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்திக்கான ஒப்பந்தம் இன்று கையெழுத்திடப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. அது என்ன ஒப்பந்தம், எதனை மையப்படுத்திய ஒப்பந்தம், அதில் தோட்ட தொழிலாளர்களுக்கு என்ன மகிழ்ச்சி போன்றவற்றை குறித்து நாம் ஆராய வேண்டியதிருக்கிறது. நெடுங்காலமாக தோட்டக்கலை அந்த தோட்டக்கலை ஊழியர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டங்களில் அவர்கள் எதற்காக ஈடுபட்டார்கள் என்றால், முதலில் அவர்களுக்கான வருமானம் பத்தவில்லை. பல காலங்களாக இங்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கான வருமானம் தெளிவாக இல்லை என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தினக்கூலியாக கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தன. இந்த தினக்கூலியை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயாக மாற்றுங்கள் என்று அவர்களுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருந்தன. இது ரணில் விக்ரமசிங்கே காலத்திலும் நடந்தது, அதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் காலத்திலும் நடந்தது. ஆனால் எவரும் இந்த தோட்டக்கலைஞர்களுடைய அல்ல தோட்ட தொழிலாளர்களுடைய அந்த பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் போராடுவார்கள், அதன் பின் அமைதியாகி விடுவார்கள் என்கின்ற கணக்கீட்டில்தான் அவர்களுடைய பயணம் இருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது அரசு சார்பில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது இன்று கொழும்பில். அந்த ஒப்பந்தத்தில் ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கிறது, அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கின்றது. அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தோட்ட கலைஞர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் மாறியிருக்கிறது. தற்பொழுது அந்த ஒப்பந்தம் எதனை மையப்படுத்திய ஒப்பந்தம் என்றால், தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளத்தில் இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முன்னூ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அப்படி என்றால் இந்த தோட்ட கலைஞர்களுக்கு நானூறு ரூபாய் அதிகமாக கொடுக்கப்படுவதற்கான களம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி. இது அந்த தோட்ட கலைஞர்களுக்கு, தோட்டத்திலே வேலை செய்கிற அந்த ஊழியர்களுக்கு, பணியாளர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. நெடுங்காலமாக நாங்கள் போராடி கொண்டிருந்தோம், ஆனால் இந்த அரசு அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று அவர்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த நானூறு ரூபாய் எப்படி அவர்களுக்கு உயர்த்தப்படுகிறது என்றால், தோட்ட துறையின் சார்பாக இருநூறு ரூபாய் அவர்களுக்கு உயர்த்தப்படுகிறது.
ஜனாதிபதியின் நிதியில் இருந்து இருநூறு ரூபாய் அவர்களுக்கு உயர்த்தப்படுகிறது. இப்படி நானூறு ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டிருந்த தோட்ட தொழிலாளர்கள் இன்றிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எழுநூறு ரூபாய் வாங்குவார்கள் என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி என்றால் நானூறு ரூபாயை அதிகப்படுத்தி இருக்கிறது அரசு என்பதுதான் பதிவு. இது தற்பொழுது அந்த பகுதி மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. தற்பொழுதெல்லாம் எதிர்பார்த்திருந்தார்கள், அந்த மழையின் காரணமாகவும் அந்த புயலின் காரணமாகவும் திட்வா புயலின் காரணமாகவும் பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருந்தது அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல். பல இடங்களில் நிலச்சரிவு, பல இடங்களில் பாதிப்புகள் என்று ஒட்டுமொத்தமாக அவர்கள் மிகவும் பயந்து போய் நிற்கக்கூடிய ஒரு களத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அதற்கு ஒரு எதிர் களங்கள் உருவாகி இருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தங்களுக்கான சிக்கல்களை தீர்ப்பதற்கு தாங்கள் உழைக்கக்கூடிய ஊதியத்தில் சற்று அதிகப்படுத்தக்கூடிய ஊதியம் கிடைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த நினைப்பை இந்த அரசு உறுதி செய்திருக்கிறது. எனவே தற்பொழுதிலிருந்து இந்த சந்தோஷ செய்தி அவர்களை தாளாட்ட தொடங்கி இருக்கிறது. இது மட்டும் போதுமா என்கின்ற கேள்விகளுக்கு அவர்களுக்கான வீடு கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கான வாழ்வாதாரத்திற்கான களங்கள் உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியுடன் பணி செய்வதற்கான அந்த சூழல்கள் உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் தான் இப்பொழுதும் இன்னும் பரபரப்பாக எதிர்பார்ப்புக்குள் இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நன்றியுடன் இன்பா.